வேற சா போகையில் அப்படிங்கிற மாதிரி வேகமாக கிளம்பிட்டேன். ஸோ எதுக்கு கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா கொரியர் ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துருச்சு. ஸோ எனக்கு பார்சல் எதுவுமே யாருமே போடவே இல்லையே, எப்படா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தேன். ஸோ பார்க்கலாங்க, வெயிட் பண்ணி.
ஹலோ காய்ஸ், நான் தாங்க மாதிரி தப்பு இருந்தா சாரி. ஸோ இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, திடுதிப்புன்னு வந்துட்டு கொரியர் ஆஃபீஸ்ல எனக்கு கால் வந்துச்சு. ஸோ என்னப்பா என்ன ஒரு பார்சல் எனக்கு இல்லையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கால் எடுத்தோம். கால் எடுத்தா உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ரெகுலரா அனுப்புற K K fish Tiruppur. So திருப்பூர்ல நம்ம தெரிஞ்ச பயப்புள்ள ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்கிட்ட சொல்லாமையே கொரியர் போட்டிருக்கிறாருங்க. ஸோ அப்படி என்ன கொரியர் போட்டிருக்காருன்னு தெரியல. பிளிப்கார்ட்ல இருந்து வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங். ஆனா இந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கு அப்படின்ட்டு சங்கடம்லாம் படல. தலைவரை நான் ஃபோன் பண்ணி கேட்டா நீங்க முதல்ல பிரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாப்ல. அப்படியே சரக்கு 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 சரக்குன்னு பிரிச்சு பார்க்கலாம். அப்படி என்னத்தான் அனுப்பியிருக்காருன்னு உள்ள ஏதோ சலசலன்னு சவுண்டு கேக்குது. எப்பா தண்ணிக்குள்ள தண்ணி பம்பு வச்சு காட்டி அனுப்பிச்சுட்டு என்னன்னு தெரியல. கொஞ்சம் பயமாதான் இருக்கு. இருங்க, இதை பிரிச்சு ஏப்புக்கே முன்னூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ணிருப்பார் போலவே. சர்ப்ரைஸா அனுப்புறேன்னு பேர்ல சஸ்பென்ஸ் அனுப்பிட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன அனுப்பியிருக்காருன்னு தெரியல. ஆட்டு குடல இருக்கிற மாதிரி இருக்கிறேனே இவ்வளவு நேரம் பிரிச்சு. சோ என்ன அனுப்பியிருக்காரு அப்படின்னு ஒண்ணும் தெரியல. சோ பார்க்கலாம். அது வேட்டி இங்க இங்க வச்சுக்கிறேன், ஓகேவா? என்ன அனுப்பியிருக்கிறாருன்னு தெரியல. ஆஹ் அப்படியே மூணு சா சாமி கும்பிட்டு ஓபன் பண்ணிடலாமா? One two three. உனக்கு இதவே கிளிக்கு தெரியலையே, நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி அப்படின்னு தான் நினைக்கிறீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளியிலேயே பேசிட்டு இருக்கிறேன் நான் வேற. என்ன பிளான்டா என்னன்னு தெரியலையே. என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு, இதோ இங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி. கடல்லையே இல்லையா? பிளான்டா? ஐயோ பிளான்ட் போட்டுட்டு இருக்கிற. ஓ ஃபாக்ஸிலுங்க, சூப்பருங்க. நான் ஒரு தொட்டிக்கு மட்டும் இல்லைன்னு சொன்னேன். பயகுள்ள கொஞ்சம் நிறைய தான் போட்டு அனுப்புறியா? இதை நம்ம அப்படியே பேக்கெட் பண்ணி பசங்களுக்கு அனுப்புனா சண்டைக்கு வருவானுங்களே. சரி ஓகே, ஏதோ பாசமான பயப்புள்ள எனக்கு அனுப்பியிருக்கிற, அதனால ஏத்துக்கிறேன். சரி ஓகே, இதை அப்படியே வச்சிடலாம். அடுத்தது மீன் வந்திருக்கு. ஆனா மீனு கடையில வாழலை. ஓ பிரியாணி போட்டுறல இல்ல பாப்பா, அது அவன் கஷ்டப்பட்டு எனக்கு சர்ப்ரைஸ் ஏதோ அனுப்பணும்னு நினைச்சு அனுப்புனா கடைசியில பிரியாணி போட்டலாமா அதை வரப்போகுது. அது ஒன் டே தான். அவன் நேற்று செஞ்சிருந்தா கூட இன்னைக்கு காலையில வரதுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிராது. லப்பர் பேண்டு, அதுக்கப்புறம் என்னப்பா, அட பாவி, இது என்ன அனுப்பியிருக்குன்னு என்னால சூஸ் பண்ண முடியலையே.
மாறி என்ன
என்னது மாரி அண்ணா டூ. சரி சரி, கலவரம் உண்டாயிருச்சு. மாரி அண்ணா டூ, இதுல என்ன மாரி அண்ணா ஒன்னா? இருக்கிறதே ஒரே ஒரு அண்ணன் தான். எத்தனை அண்ணன் இரு.
எதுக்கு உள்ள வாழுது?
இது என்னது மாரி அண்ணா டூ? என்னப்பா இது, எனக்கு ஒண்ணுமே புரியல. இது உங்களுக்கு இது எதா இது எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என் வேட்டி காமிக்காத, இப்படி புடிச்சு போயிட்டே இருக்கலாம்.
அப்படி குடு, நான்
ஏன் நான் தான் சொன்னேன்.
ம் சோ இது என்ன இது இருப்பப்பா, இது என்ன மாரி என்ன ஒன்னு ரெண்டு அப்படின்னு இருக்குது.
இரு.
ஆஹ் மாரி அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சோ பாக்கலாங்க என்ன அனுப்பியிருக்கிறான்ட்டு.
மீனா இல்ல என்னாச்சும் சோத்து.
எப்பா பிரியாணி பொட்டல மாதிரியே இருக்குது. சர்ப்ரைஸா அனுப்புறேன்னு சொல்லியிருந்தான் பாப்பா.
ஆட.
அதை என்ன அனுப்பியிருக்கான் அப்படின்னு தெரியல.
ஓ
ஓ ஆ ஈங்கிறது நீ நீ சீக்கிரமா பிரிச்சுட்ட, நான் பிரிக்கலையே. கொஞ்சம் கையை உள்ள கொண்டு வா, அப்பதான் பசங்களுக்கு தெரியும்.
செத்துருச்சது.
இல்ல இல்ல blue ring. Wow, blue ring betta
அதுக்கு தான் டூ டூன்னு அனுப்பிச்சிருக்கேன்.
தெரியுதா? Blue ring, blue ring
video மட்டும் நல்லா இல்லைன்னு கண்டபடி பிடிச்சி இருப்பீங்க.
எனக்கெல்லாம் தெரியாது.
இரு, கண்ணு மூடு.
வீடியோலயே கண்ணை மூடு. இதுவும் ப்ளூ ரிங் தான், ரெட் இல்ல, இதுவும் ப்ளூ ரிங் தான்.
ரெட்டு
எஸ், this is
இதுக்குதான் அவ்வளவு சீனா?
அப்ப வீடியோல அப்படியே விழுவாது. எப்படி இப்படி அவன் கஷ்டப்பட்டு அனுப்பியிருக்கிறான்க்கா.
எவ்வளோ
இது அமௌண்டே வேணான்ட்டான், அனுப்புறான்.
எதுக்கு மாறிய நட்டு?
அதுதான் இப்ப வரைக்கும் தெரியல.
நீ ரெண்டு ரெண்டு அனுப்பிச்சுடணும்னு மாட்டேன்.
பாத்தீங்களா, நமக்கு ரெகுலரா பார்சல் அனுப்புற கே கே Fish திருப்பூர் அவரு மனோ மனோஜ் தான் அந்த பயப்புள்ள, நம்ம பயப்புள்ள தான் நல்லா சூப்பரா அனுப்பியிருப்பாப்புல.
ஆ.
ஸோ சொல்லியிருந்தே சொல்லிட்டே இருந்தான், எப்ப வேணா உங்களுக்கு ஒரு பார்சல் வருமே அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படி. ஸோ அப்படி என்னப்பா பார்சல் நானும் கேட்டேன், என்னதான் அனுப்ப போறேன் அப்படின்ட்டு. அதை அனுப்புறேன்னா பாருங்க, வச்சு வளர்ப்பேன், ஜாலியா இருக்குண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படி. ஸோ நான் எதிர்பார்க்கல, ப்ளூ ரிங் நல்லா அனுப்பிச்சிருக்காரு. ரொம்ப நாளா ஆக்சுவலா இந்த விஷயம் நான் கேட்டுட்டே இருந்தேன், ப்ளூ ரிங் எனக்கு கொடுப்பா ஒரு நாள். ஏன்னா க்ளோ பீட்டா ப்ரீட் பண்ணிட்டோம், Nemo கேண்டி ப்ரீட் பண்ணிட்டோம், normal betta, full full moon, half moon, A to Z எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ப்ரீடு தோல்வியே ஆனாலும் சரி உள்ள குதிச்சு பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. இந்த ப்ளூ ரிங் மட்டும் கிடைச்சுன்னா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவன் கிடைச்சா என்கிட்ட சொல்லாம பயப்புள்ள எடுத்தோன்னு அனுப்பி விட்டாப்ல. ஸோ நல்லா இருக்குங்க உண்மையிலுமே. ரியலி இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, அனுப்பியிருக்கா அப்படி. கட் பண்ணிடு.